தமிழ் விடுதலைக்கு யார் யார் தங்களை வந்து உயிர் பயணம் வைத்தாங்களோ, உயிர் பலியானாங்களோ, அவங்கள எல்லாரையுமே உள்ளடக்கியது தான் அந்த மாவீரர் தினமாக அவங்க கொண்டாடுறாங்க. இலங்கையிலேருந்து புலம்பெயர்ந்து வெவ்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய ஈழ மக்கள் கூட அதை வந்து பிரம்மாண்டமாக நடத்திட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே நடத்துகிறாங்கன்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் கட்சின்ற ஒரு அரசியல் கட்சி உருவான பிறகு பொது வெளியில் வந்து மாவீரர் தினமாக பிரம்மாண்டமான மேடை போட்டு நடத்துறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். விடுதலை சிறுத்தை கட்சி நடத்தலை, பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தலை, அதிமுக நடத்தலை, திமுக நடத்தலை, இன்னும் சில பெரிய பெரிய அமைப்புகள் எதுவுமே நடத்தலை. தமிழ் தேசிய சித்தாந்த தோழர்கள் பிரம்மாண்டமாக வந்து மக்கள் திரள் கூட்டமாக மாவீரர்கள் நாட்களை வந்து நடத்துறது யாருன்னா நாம் தமிழர் கட்சி தான். மாவீரர்கள் தினம் என்பது சாதாரணமாக ஏதோ சொல்லிட்டு கடந்துட்டு போயிட முடியாது. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தியாகம் இருக்கு. உயிர் அர்ப்பணிப்பு என்பது சாதாரணமானது இல்லை. விடுதலைக்காக நான் வந்து என் வீட்டில் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஈழ மக்கள் யாருமே இல்லை. பொண்டாட்டி எப்படி இருக்கு, பிள்ளைங்க எப்படி இருக்குன்னு கேட்க முடியாது. இன்னைக்கு கூட கேட்க முடியாது. மனைவி ஒரு பக்கம், கணவன் ஒரு பக்கம், கணவன் செத்துட்டு மனைவி ஒரு பக்கம், பிள்ளைங்க ஒரு பக்கம், பிள்ளைங்கள செத்தானா உயிரோட ஏதோ ஒரு நாட்டில் இருக்கானா அப்படின்னு அறியாத இது இன்ன வரையிலும் அந்த மக்களை வந்து நலன் விசாரிக்க கூட முடியாமல் இந்த ஈழ மக்கள் போராட இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிடிச்சோடனே சைனட் அடிக்கிற அளவுக்கு. அப்போ என்னன்னா அவனை பிடிச்சிட்டா நான் சாவேண்டா, ஆனால் நான் யாரையும் காட்டி கொடுக்க மாட்டேன்டான்ற அந்த அர்ப்பணிப்பு வந்து சாதாரணமாக நீங்கள் நினைக்காது.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு Thada Rahim இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
மாவீரர் நாள் இப்போ கொண்டாட போறாங்க. அந்த நாளுக்கு பின்னாடி இருக்க வரலாறை தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி தான் இந்த நேர்காணல். 1989ல இருந்து இந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. இதற்கு பின்னாடி இருக்க வரலாறு என்ன சார்?
இது வரலாறுன்னு சொன்னால் காயம், உயிர் பலிகள், இதுதான் அது வரலாறுன்னு சொல்கிறது. அதுதான். ஏன்னா மிகப்பெரிய ஒரு, அதாவது இலங்கையில் வந்து 2009 போர் முடிகிறதுக்கு முன்னாடி வரையிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதான் அந்த 89ல் வந்து தொடர்ந்து வந்து அந்த அமைப்பு புலி அமைப்பில் புலிகள் அமைப்பை வந்து நடத்திட்டு இருந்தாங்க. இது இந்த மாவீரர் நாள். அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் அந்த புலிகள் சம்மந்தப்பட்ட வீரர்களுக்கு மட்டும்தான் நினைவு கூர்றாங்களான்னு சொன்னால் இல்லை. அந்த தமிழ் விடுதலைக்கு யார் யார் தங்களை வந்து உயிர் பயணம் வைத்தாங்களோ, உயிர் பலியானாங்களோ, அவங்கள எல்லாரையுமே உள்ளடக்கியது தான் அந்த மாவீரர் தினமாக அவங்க கொண்டாடுறாங்க. இதுதான் நம்ம வந்து பொதுவாக பேசணும். ஏன்னா அது புலிகள் சம்மந்தப்பட்ட மட்டும்தான் வந்து இறந்தாங்க, அதுக்காக மட்டும்தான் இந்த மாவீரர் தின நாட்கள் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க. அப்படி இல்லை. ஏன்னா குட்டிமணி ஜெகன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈழ புரட்சிகர மாணவர் இயக்க தோழர்கள், இப்படி நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க அந்த தனி ஈழம் பெறுவதற்காக. அத்தனை பேர் உள்ளடக்கி தான் அந்த நாளை வந்து நினைவு நாள் ஒரு இது ஒரு பெரிய ஒரு ஸ்துதி ஒன்று உருவாக்கி அதில் வந்து மேதகு அவர்களுடைய தலைமையிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நிகழ்வு வந்து ஆரம்பித்தாங்க 89லேருந்து. தொடர்ந்து அவங்க இருக்கு 2009 வரையிலும் புலிகளையே அதை நடத்திட்டு வந்தாங்க இலங்கையில். இலங்கையிலேருந்து புலம்பெயர்ந்து வெவ்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய ஈழ மக்கள் கூட அதை வந்து பிரம்மாண்டமாக நடத்திட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதேமாரி வந்து எல்லாருமே நடத்துகிறாங்கன்னு சொல்ல முடியாது. அங்கங்கே அரங்க கூட்டங்களாக இது நடத்துனாங்க. இந்த மாவீரர் தினங்களை அரங்க கூட்டங்கள் ஒன்று. 2009க்கு பிறகு போர் முடிஞ்சிச்சு. தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் கட்சின்ற ஒரு அரசியல் கட்சி உருவான பிறகு பொது வெளியில் வந்து மாவீரர் தினமாக பிரம்மாண்டமான மேடை போட்டு நடத்துறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விடுதலை சிறுத்தை கட்சி நடத்தலை, பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தலை, அதிமுக நடத்தலை, திமுக நடத்தலை, இன்னும் சில சிறிய பெரிய அமைப்புகள் எதுவுமே நடத்தலை. தமிழ் தேசிய சித்தாந்த தோழர்கள் சில பேர் அங்கங்கே வந்து அரங்கங்களில் வந்து இந்த நிகழ்வுகளை நடத்துவாங்க. இதை மாறி இதை வந்து மீறி ஒரு பிரம்மாண்டமாக வந்து ஒரு மக்கள் திரள் கூட்டமாக மாவீரர்கள் நாட்களை வந்து நிகழ்வு நடத்துகிறது யாருன்னா நாம் தமிழர் கட்சி தான். அப்போ நான் விடுதலை சிறுத்தைன்னு சொல்கிறேன், பாமக சொல்கிறேன். அந்த தலைவர்கள் அந்த நிகழ்வுகளில் கலந்துருக்கலாம் மேபி. பட் அந்த கட்சி தலைமை, இப்போ நாம் தமிழர் கட்சி தலைமை சார்பாக நடத்துகிறாங்க இல்லையா பிரம்மாண்டமான பொதுக்கூட்டங்கள், அதுபோல் வந்து எந்த தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியுமே நடத்தலை. இது ஒன்று நான் அடித்து சொல்லுவேன். உண்மையில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாருமே நடத்தலை, இவங்க தான் நடத்துகிறாங்க. ஆனால் உலகம் முழுக்க வந்து எங்கெங்கே இந்த மக்கள் புலம்பெயர்ந்து இருக்காங்களோ அவங்க எல்லாமே வந்து அந்த நாட்டில் வந்து சில இடங்களில் அனுமதி பெற்று நடத்துகிறாங்க, சில இடங்களில் அனுமதி பெறாமல் நடத்துகிறாங்க. அப்போ 2009க்கு பிறகு இலங்கையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நினைவு இது இருந்தது இல்லையா, அதை வந்து தரைமட்டமாக உடைச்சிட்டான். யார்? இராணுவம் உடைச்சிட்டான். ஆனாலும் அந்த மக்கள் வந்து எப்படின்னு சொன்னால், அந்த உடைஞ்ச அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல் எல்லாம் அதெல்லாம் பொறுக்கி ஒரு மூலையில் போட்டு அதே இடத்துல குமிச்சு அந்த இடத்தையே வந்து இவங்க நினைவு நாள், அந்த துக்க நாளாக மாவீரர்கள் தினமாக வந்து வருஷம் வருஷம் கொண்டாடுறாங்க. அதான் ஈஸ்டர் பண்டிகை குண்டுவெடிப்பு ஒன்று நடந்தது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நெருக்குதல் அதிகமாக கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லும்போது இருந்து கூட பல லட்சம் பேர் கலந்துக்கிட்டே தான் நம்ம செய்தித்தாள்கள் மூலிமா பார்க்குறோம். அப்போது இந்த மாவீரர்கள் தினம் என்பது சாதாரணமாக ஏதோ சொல்லிட்டு கடந்துட்டு போயிட முடியாது. இதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அவருடைய தியாகம் இருக்குது. உயிர் அர்ப்பணிப்பு என்பது சாதாரணமானது இல்லை. ஒருத்தன் வந்து ஒரு கொள்கைக்காக வந்து ஒரு 10 ஆண்டு 15 ஆண்டு அவன் வந்து அந்த கொள்கைக்காக போராடினாவே நான் வந்து மிகப்பெரிய 10 ஆண்டுகளாக கஷ்டப்படுறேன், 15 ஆண்டுகளாக கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிக்கிறான் இல்லைங்களா? அப்படிங்கும்போது தன் உயிரை வந்து அவன் கொடுக்குறவனை வந்து சாதாரணமாக நம்ம மதிப்பிட முடியாது. அதனால் நம்ம எவ்வளோ பேசினாலும் அந்த ஈழ விடுதலைக்காக உயிர் நீத்த அந்த மாவீரர்களுக்கு வந்து ஈடு இணை ஆகாது. ஏன்னா இன்றைய ஏதோ ஒரு காலகட்டம், ஏதோ ஒரு வரலாற்றில் நூலில் நம்ம படிச்சிருப்போம், இந்த இன விடுதலைக்காக இத்தனை பேர் உயிர் நீத்தாங்க, இந்த விடுதலைக்காக இத்தனை பேர் உயிர் நீத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் நாம் வாழக்கூடிய இந்த சமகாலத்தில் வந்து அங்கே போராடி அவங்க போராடிய விதம், அந்த அவங்க உயிர் பணயம் வைத்த விதத்தை பார்த்திங்கன்னா பிரமிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது.
இப்போ உங்களுக்கு நிறைய இந்த கதைகள்லாம் தெரியும்ல, இந்த சந்தர்ப்பத்துல இப்படி ஒரு நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ரியாக்ஷன்ஸ்லாம் நடந்திருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு போர் நேரத்தில் நடந்த சம்பவம் ஏதாவது?
இல்லை, நிறைய இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க அந்த உயிரை அர்ப்பணிப்பு இப்போ எங்கள் ஆளுங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய சில பல குற்ற வழக்குகள் போலீஸ் பிடிச்சோன்னா கம்முன்னு வந்துடுவாங்க. ஆனால் வெல்டி அவங்கள பொறுத்தவரையிலும் ஈழ மக்கள், ஈழ விடுதலைக்காக போராடிய மக்கள், ஈழ விடுதலை அந்த மக்களை பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறது சொல்ல முடியாது இன்றைக்கி இருக்கிற ஒரு நிலை இல்லைங்களா? பேரையோ பேர் சொன்னால் கூட அதை தடை வச்சுட்டாங்க. அதுக்காக தான் நம்ம அதை தவிர்க்கிறோம். ஏன்னா அதை மென்ஷன் பண்ணோம் மெயின். இப்போ அந்த ஈழ மக்கள் போராட இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிடிச்சோடனே சைனட் அடிக்கிற அளவுக்கு. அப்போ என்னென்னா அவனை பிடிச்சிட்டா நான் சாவேண்டா, ஆனால் நான் யாரையும் காட்டி கொடுக்க மாட்டேன்டான்ற அந்த அர்ப்பணிப்பு வந்து சாதாரணமாக நீங்கள் நினைக்காதீங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ என்னை வந்து கைது பண்ணிவிடுவான். கைது பண்ணிவிட்டு என்னை சித்திரவதை பண்ணுவான். சித்திரவதை பண்ணுறது மட்டும் இல்லாமல் நான் சொன்னதை சொல்லாததெல்லாம் அவன் வந்து ஜோடிச்சிடுவான். ஜோடிச்சுட்டு ஒட்டுமொத்தமாக எங்களுடைய போராட்டத்தை அழிக்க பார்ப்பான் எதிரி அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தை உள்ளே வச்சுக்கிட்டு நான் பிடிச்ச அடுத்த நிமிஷமே சைனட் அடிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அது சாதாரணமாக நீங்கள் அதை ஒரு சாதாரணமாக பார்வையை பார்த்தா போலீஸ் வரான், நம்மளை பிடிக்கிறான், நம்ம ஓடுறோம், ஓடும்போது அவன் சுடுறான், அதில் சாகுறான், அதை கூட நம்ம வந்து ஒரு வேறு அது புரியுதுங்களா? ஆனால் போலீஸ் வந்து கையை பிடிச்ச அடுத்த நிமிஷமே சைனட் அடித்து சைனட் குப்பையை வந்து கழுத்தில் தொங்கிக்கிட்டு போராடக்கூடிய ஒரு இனம் எதுன்னு சொன்னால் உலகத்திலே நம்பர் 1 இந்த ஈழக்காக போராடிய அந்த மாவீரர்கள் தான். வேறு யாரையும் நம்ம குறிப்பிட முடியாது. அப்போ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு வரலாறு தானே. இன்றைக்கி வந்து எப்போவுமே ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, வரலாறு படிக்காமல் வரலாறு படைக்க முடியாதுன்னுவாங்க. நிகழ்கால நிகழ்வுகளை இது போல் மிகப்பெரிய பிரம்மாண்டமான நிகழ்வுகளாக நடத்தும் போது தான் அது வரலாறு ஆகும். வரலாறானால் தான் பிற்காலத்தில் வரக்கூடிய இளைய தலைமுறைக்கு அவங்க அந்த வரலாறை படித்து அவங்க ஒரு வரலாறு படைக்கிறதுக்குண்டான ஒரு பாதையாக தான் நம்ம இதை பார்க்குறோம். புரியுதுங்களா? ஆக இந்த மாவீரர்கள் தினத்தை வந்து உலகம் முழுக்க அவங்க யாருமே ஏன் சொன்னால் காயம்படாத ஒரு ஈழ மக்கள் இல்லையேங்கம்மா.
காயம் பட்டாத இந்த என் வீட்டில் யாருமே இந்த அதாவது இந்த ஈழ மக்கள் விடுதலைக்காக நான் வந்து என் வீட்டில் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஈழ மக்கள் யாருமே இல்லை. இருக்கா இல்லைங்களா? ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்க முடியாது. யார் ஈழ மக்களை? பொண்டாட்டி எப்படி இருக்குது, பிள்ளைங்க எப்படி இருக்குன்னு கேட்க முடியாது. இன்றைக்கி கூட கேட்க முடியாது. ஏன்னு சொன்னால் மனைவி ஒரு பக்கம், கணவன் ஒரு பக்கம், அல்லது கணவன் செத்துட்டு மனைவி ஒரு பக்கம், பிள்ளைங்க ஒரு பக்கம், பிள்ளைங்களில் செத்தானா உயிரோடு ஏதோ ஒரு நாட்டில் இருக்கானா அப்படின்னு அறியாத ஒரு இது, இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ன வரையிலும் அந்த மக்களை வந்து நலன் விசாரிக்க கூட முடியாமல், எப்படின்னு சொன்னீங்கன்னா, குறிப்பாக வந்து இப்போ பாலஸ்தீனில் நடக்கக்கூடிய இந்த கொடூரங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அங்கே கூட வந்து ஒரு பாலஸ்தீனை பார்த்துட்டு இப்படி நல்லா இருக்கீங்களான்னு கேட்க முடியாத சூழல் இருக்குன்றாங்க. ஏன்னா அங்கேயும் அப்படி தான், குழந்தை இறந்து, தாய் இறந்து, குழந்தைங்க தாய் ரெண்டும் இறந்து, கணவன், இப்படி எல்லாம் அனாதைகளாக உலகெங்கும் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த பாலஸ்தீன மக்கள். இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு விதமான பாசிசம்னு சொன்னால், இது வந்து அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிசமாக தான் நம்ம பார்க்க முடியும். அதை தான் அவங்க வந்து அந்த மாவீரர் நாளாக வந்து கொண்டாடுறாங்க. அது அன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து பொங்கல் பண்டிகையை விட ஒரு சிறப்பாக ஒரு துக்க நாளாக அவங்க வந்து எல்லா வேலை வெட்டி இருந்தாலும் விட்டுட்டு அதுக்காக பொருளாதாரத்தையும் அவங்க கொடுக்கறதுக்கு தானாக முன் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துகிறாங்க.
இப்போ இந்த மாவீரர்கள் பற்றின நினைவுகளை வந்து ரீகலெக்ட் பண்ணுறதுக்கு இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாளாக இருக்குது. ஆனால் இலங்கையில் இப்போவும் இந்த நாளுக்கு நிறைய நெருக்கடிகள் இருக்குது. இந்த வரலாறு தெரிஞ்சால் இதனோட பின் விளைவுகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது இலங்கை அரசுக்கு நன்றாக தெரியும். அதுக்காகவே தான் இதை எப்படி வச்சிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நிச்சயம் நிச்சயம். எப்படின்னு சொன்னால், இது நினைவுபடுத்தப்பட்டுட்டே இருந்ததுன்னு சொன்னால் நிச்சயம் வந்து வருங்கால இளைஞர்கள் வந்து இன்றைக்கி இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களை எப்படி கொண்டு போகணும்னு நினைக்கிறானா இலங்கை அரசு, போதைக்கு, சினிமா மோகம், அல்லது இந்த இருக்கக்கூடிய சோசியல் மீடியா, இப்படி ஒரு விதமான மோகத்தில் வந்து இந்த மக்களை கொண்டு போக வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் என்ன பண்ணுறான், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கலா மாஸ்டர் போன்ற சில சினிமா நட்சத்திரங்களை கூட அங்கே போய் உட்கார வச்சுக்கிட்டு யாழ்ப்பாணத்திலே இறக்கி வச்சுக்கிட்டு அவங்க வந்து நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. பார்த்துருப்பீங்க நீங்கள் நிகழ்ச்சி நடத்துகிறது. போதைப் பொருளை வந்து சர்வசாதாரணமாக தமிழர் பகுதியில் வந்து விநியோகமே பண்ணுறான், அரசே விநியோகம் பண்ணுறான். அதுக்கு இந்திய அரசே வந்து துணை போகிறான். ஏன்னு சொன்னீங்கன்னா அந்த மக்கள் யாரும் சிந்திக்கக்கூடாது. சிந்திக்கலைன்னு சொன்னால் அவன் வரலாறு படிக்க மாட்டான். வரலாறு படிக்கலைன்னு சொன்னால் அவன் இன்னொரு வரலாறு படைக்க முடியாது. அப்போ இதை வந்து இதோட முடிவுக்கு கட்டணும் அப்படின்றது தான் இலங்கை அரசினுடைய திட்டம். புரியுதுங்களா? அதை வந்து இந்தியா வந்து துணை, ஆமாம் கரெக்டு தான் அது அப்படின்னு இந்தியா வந்து துணையாக நிற்கிது. இந்திய வெளியுறவுத்துறை கொள்கையே அப்படி தான். இந்திய வெளியுறவுத்துறை கொள்கை இலங்கையில் வந்து ஈழம் தனியாக பெறக்கூடாது, ஈழம் தனியாக பெற்றுட்டாங்கன்னு சொன்னால் அது இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக வந்து அமையும் அப்படின்றது தான் பார்க்குறாங்க.
ஆக அவங்களுடைய அதான் சொல்கிறேன், இப்போ தமிழ்நாட்டு இலங்கையிலேருந்து அந்த மக்கள் போராளிகள் தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாங்க. 4 பேர் இருப்பாங்க. 4 பேரும் சிறையில் இருப்பாங்க. அந்த 4 பேரும் அங்கே வந்து ஒன்றா எங்கள் ஈழத்தில் வந்து மேதகு அவர் தலைவர் கூடவே இருந்து பழகுனவங்க தான். ஆனால் இவன் வந்து அவங்ககிட்ட கேட்க மாட்டான், நீ எதுக்காக உன்னை அமைச்சிருக்காங்க தமிழ்நாட்டுக்குன்னு. இவன் வந்து அவங்ககிட்ட கேட்க மாட்டான், நீ எதுக்காக வந்திருக்கேன்னு. ஆனால் அவங்கவுங்க அவங்கவுங்க விஷயத்தை முடிக்கிறதுக்கு தீவிரமாக இருப்பாங்க.
வேலையை கரெக்டா பார்க்கணும்.
அதில் வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து உண்மையிலே தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் ஈழம் தமிழர்களுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த மக்கள் அப்படி வந்து மிகப்பெரிய ஒரு காயங்களும் மிகப்பெரிய உயிர் பலிகளும் ஆகி அந்தளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு திறமையான அவங்க திறமையை வளர்த்துக்கிட்டாங்களா அல்லது அவங்க இயற்கையாகவே அந்த மண்ணுக்கு உண்டான திறமைகள் அதிகமாக இருக்கான்றது தெரியல. ஏன்னா அவ்வளோ திறமைகள் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 95ல் இப்போ நாங்கள் தடா சட்ட சிறையில் இருக்கோம். அப்போ வந்து ஒரு 9 விடுதலை புலிகள் எஸ்கேப் ஆகிறாங்க, ஜெயிலேருந்து எஸ்கேப் ஆகிறாங்க. சாயங்காலம் 6 மணி வரையிலும் நாங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த ஒரு ஹால் இதில் வந்து கிரவுண்டில் வந்து வாலிபால் ஆடுறோம். யார் அந்த விடுதலை புலிகள்லேயும் சில பேர் இருக்காங்க, எல்லாமே வாலிபால் ஆடுறோம், நல்லா பேசுகிறோம். ஆனால் அன்றைக்கு 7 மணி 8 மணிக்கு அவங்க சிறையிலேருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. அப்போது அந்த தகவலில் ஒரு பின் பாயிண்ட் அளவு கூட எங்களுக்கு கசியல இல்லை. ஒரே இது பிளாக்குன்னு சொல்லுவோம், ஒரு சிறையில் ஒரே பிளாக்லேயே இருக்கும். நல்லா பழகுறோம், நல்லா பேசிக்கிறோம். எனக்கு நேர்காணல் மனுவில் எதுனா வந்து நான் அவங்களுக்கு கொடுக்குறேன், அவங்களுக்கு எதுனா வந்தால் எங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்படி இருக்கக்கூடிய எங்ககிட்டயே நாங்கள் இன்றைக்கி 8 மணிக்கு நாங்கள் எஸ்கேப் ஆகிற போகிறோன்றது தகவலே சொல்லலையே. அப்போ எந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த ஒரு திறமை பாருங்கள். அதை விட இன்னொன்று என்னென்னா, 9 பேர் எஸ்கேப் ஆகிறாங்க. ஆனால் அதில் 3 பேர் தான் முக்கியமான நபர். ரோமியோ, சதீஷ், ராம்குமார் என்ற காதர், 3 பேர். அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த 9 பேர் எஸ்கேப் ஆகிறாங்க. ஒருத்தர் மேலேருந்து குதிக்கும்போது கால் உடஞ்சிது. அவர் வந்து கப்பல், நீர்மூழ்கி கப்பல் தயாரிக்கக்கூடிய ஒரு நபர். பார்த்தா சாதாரணமாக இருக்கும், விவசாயியோட மோசமாக இருப்பாப்புல. அவர் நீர்மூழ்கி கப்பலை, பல நீர்மூழ்கி கப்பல்களை தயாரித்து, அந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து இலங்கை கடற்படையோடு மோதி பல கப்பல்களை அடித்த ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி. அவர் தெரியவே தெரியாது, பார்த்தா பேசவும் மாட்டான் மனுஷன். அப்படியே ஒரு லுங்கி கட்டிட்டு அப்படியே ஜெயிலில் அப்படியே சுற்றிட்டு இருப்பார், அப்படியே சாப்பிட்டு அப்படியே தூங்குவார். எதுனா பேசணுன்னா பேசுவார். அண்ணா எப்படின்னா இருக்கீங்க? நல்லா இருக்கேன், இப்படி தான் பண்ணுவார். பட் our escape ஆன பிறகு தான் தெரியும் அவ்வளோ பெரிய நபருன்றது எங்களுக்கே தெரியும். அது வரையிலும் நமக்கு எதுவுமே தெரியாது. நீங்கள் ஹைகோர்ட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். ஹைகோர்ட் வளாகத்துக்குள்ளே ஒரு போலீஸ் ஸ்டேஷன். அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் பெரிய நீர்மூழ்கி கப்பல் 2 இருக்கும். அந்த கப்பலை வந்து அவர் தான் செஞ்சாராம்.
அவரை கைது பண்ணிட்டு தான் அந்த கப்பல் அந்த இதெல்லாம் எடுத்து வந்து அங்கே வச்சுருக்காங்க. இதெல்லாம் பிற்காலத்தில் தான் தெரியுது, அவர் எஸ்கேப் ஆன பிறகு தான் தெரியும். அப்போ எந்த அளவுக்கு அவங்க அந்த திறமையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 பைசா செஞ்சீங்கன்னா 50 பைசா வியாபாரம் பண்ணுறான். இருக்கா இல்லைங்களா? ஏய் இதை நான் தான்டா செஞ்சேன், இதை நான் தான்டா, தன்னுடைய பெருமையை பீத்திக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் அப்படி பேசுகிறாங்க. பட் இலங்கை தமிழர்கிட்ட அந்த பெருமை பேசுகிற பேச்சே காணோம். அந்த 9 பேர் எஸ்கேப் ஆகிறாங்க இல்லைங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறந்துறாரு, கால் உடஞ்சிருது. அவர் சைனட் அடிக்க போகிறாரு. இருந்தாலும் இன்னொரு சின்ன பையன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவன் தம்பி பேர் தெரில, ஒரு 17 18 வயசு தான் இருக்கும். அந்த பையன் தான் தூக்கி தோளில் போட்டு போகிறான். இன்னும் போலீஸ் துரத்துது. ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் சைனட் அடிச்சார், இவனும் சைனட் அடிச்சிட்டான். ஒரு 3 பேர் மாட்டிக்கிறாங்க. ஆனால் அவங்க போய் சேர்றது 3 பேர் போய் சேர்றாங்க. அந்த ரோமியோ, சதீஷ், ராம்குமார்ன்ற காதர் 3 பேரும் போயிடறாங்க. ஏன்னா அவங்க 3 பேர் தான் கேடர்ஸ் அவங்க. அப்போது அந்த 3 பேர் நாட்டுக்கு போகணுன்றதுக்காக 6 பேர் அர்ப்பணிக்கிறாங்க இல்லையா? புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா இந்த பக்கம் 3 பேர் போகிறாங்க, போலீஸ் ஃபுல்லாக தகவல் இந்த பக்கம் போகிறான், இந்த பக்கம் போகிறான், இந்த பக்கம் போகிறான்னு. ஆனால் போக வேண்டிய 3 பேர் வந்து போகிற கரெக்டாக போயிட்டான். ஆனால் தகவல்களை அனுப்பி போலீஸ் ஃபுல்லாக ரவுண்டு, எது எந்த பக்கம் இருக்குது, ஆந்திரா நோக்கி போகிறாங்க, கர்நாடகா நோக்கி போகிறாங்க அப்படின்னு போலீஸு 2 3 எங்கே எங்கே எங்கேன்னு தேடுற வரையும் 3 பேர் மட்டும் எங்கேருந்து போய் எப்படி போகணுமோ நாட்டுக்கு அப்படி போயிட்டாங்க. அப்போது இதெல்லாம் எனக்கு வந்து பிரமிப்பை ஏற்படுத்தும் அவங்கக்கிட்ட. என்னடா இது அவ்வளோ பழகியும் கூட அந்த ஒரு பின் பாயிண்ட் அளவு கூட நமக்கு சந்தேகமே வரலையே. அப்போ அந்த நேரத்தில்
உங்களுக்கு எப்படி இருந்தது? கூடவே நின்றுட்டு இருந்திருக்காங்க, திடீர்னு நைட்டு கிளம்பிட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பாக்க?
இல்லை, அந்த நேரத்தில் வீரப்பனுடைய தம்பி அர்ஜுன் எங்கள் கூட இருக்கார். பயனா என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் ஓட்டி இருப்பேனே பயனா, எல்லாருமே சொல்கிறாங்க. அதேமாரி வந்து தமிழ்நாடு விடுதலைப்படை, தமிழ்நாடு மீட்சி படை, நிறைய போராளிகள் இருக்காங்க. அப்போ எல்லாருமே அடப்பா எங்களை தெரிஞ்சிருந்தால் நம்மளும் போயிட்டு இருக்கலாமே. இப்போ நாங்களாச்சும் முஸ்லீம் சம்மந்தப்பட்ட வழக்கில் வந்திருக்கோம், எங்ககிட்ட சொல்ல வேண்டியதில்லை. தமிழ் தேசிய சித்தாந்தவாதிகளே இருந்தாங்க நிறைய பேர். அவங்கக்கிட்ட கூட ஒரு பின் பாயிண்ட் அளவு கூட யாருக்குமே சந்தேகம் வரல. ஆனால் அவங்க வெளியே போயிட்ட பிறகு என்னையெல்லாம் போட்டு பொழந்து எடுத்தாங்க. என்னன்னு சொன்னால், அவங்க வச்சிருந்த துப்பாக்கி நானும் கொடுத்த துப்பாக்கி. டேய் லூசு பசங்களை, எங்கிட்ட எதிராக துப்பாக்கி, அவங்க இலங்கைக்காரங்க, அவங்க வச்சிருந்த துப்பாக்கி எனக்கு இல்லை, நீ தான் அது வெளியிலேருந்து கொண்டு வந்து கொடுத்துருக்க அவங்ககிட்ட. ஏன்னா நான் லோக்கல் மேன், நான் மட்டும்தான் சென்னைக்காரன், அதனால் அவங்க வெளியே கொடுத்துருப்பாங்க, நீ எடுத்து வந்து உள்ளே கொடுத்தேன்னு. சம்மந்தமே இல்லைன்னு சொன்னால் நான் எங்கே கேட்குறானுங்க? நான் சொன்னேன், டேய் எல்டிடி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அதான் இலங்கை புலிகள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள போய் அடிக்கிறாருன்னா எங்களை ஏன்டா அடிச்சு கொள்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த சிறைத்துறையே வந்து இவங்களுக்கு தெரியாமல் இருக்காது அப்படின்ற அளவுக்கு இருக்காங்க. பட் அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு சின்ன சந்தேகம் கூட வரல. எனக்கு நேரடியாக நான் கண்ட விஷயங்கள். அதேமாதிரி ஒரு இலங்கை கப்பல் படை வருது, அதில் வீரர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னும் போது அதை ஒரு சிங்கிள் மேனாக அந்த ஒரு நீர்மூழ்கி கப்பலில் போய் அதை அட்டாக் பண்ணி அந்த சிங்கள இராணுவ மிலிட்ரியே, அதாவது இராணுவ அந்த என்ன கப்பற்படையே வந்து துவம்சம் செய்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு தனி இது வேணும். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, சூசைட் பாமா. இன்றைக்கி உலகத்திலே சூசைட் பாம்புன்னு சொன்னிங்கன்னா அவங்க தான், ஈழ மக்கள் தான். வேறு யாரையும் நீங்கள் குறிப்பிட முடியாது. உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய சூசைட் பாம்பு தான். இஸ்லாமிய போராளிகள் கூட பார்த்திங்கன்னா அட்டாக் பண்ணுவாங்க நிறைய, அதில் இறந்துடுவாங்க. சூசைட் பாம்புன்னு சொல்லிட்டு முதல் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இவங்க மட்டும்தான். அதில் வந்து சூசைட் பாம்பாக இருக்கட்டும், சைனடு எந்த நேரத்துலையுமே வந்து அந்த மரண குப்பியை வச்சு கழுத்தில் தொங்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. இப்போ இது போன்ற ஒரு தியாகம் வரலாறு அப்படின்னு பார்த்திங்கன்னா அதை சாதாரணமாக நம்ம பார்க்கவும் முடியாது, சாதாரணமாக நம்ம அதை எண்ணவும் முடியாது. நமக்கு சில பல முரண்கள் இருந்தால் கூட அவங்களுடைய அர்ப்பணிப்பு, அவங்களுடைய திறமை, அவங்களுடைய அறிவு, ஈழ மக்களுடைய அறிவு, இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி கூட எனக்கு சில பல நேரங்களில் பிரமிப்பு ஏற்படுத்தும்.
திரு மேதகு அவர்களுடைய உரை ஒவ்வொரு மாவீரர் நாளன்னைக்கும் வந்து வெளியாகும். நீங்க வந்து கேட்டிருப்பீங்க, கண்டிப்பா அந்த உரைகள் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு எது ரொம்ப மனசுல நின்ன உரை ஏதாவது?
இல்லை, அவர் வந்து யதார்த்தமாக பேசக்கூடிய நபர். உரைன்னு சொன்னால் இன்றைக்கி சீமான் பேசுகிற மாதிரியோ இல்லாது மிகப்பெரிய ஒரு பேச்சாளர் பேசுகிற மாதிரியெல்லாம் பேச மாட்டாப்புல. நான் பார்த்ததுலேயும் அப்படி தான் பேசியிருக்கேன். அவர் அவ்வளோலாம் இல்லை, அவர் சாதாரணமாக எப்படி பேசணுமோ அப்படி தானே பேசுவார். அதனால் அந்த உரைகள் எனக்கு மிகப்பெரிய, ஏன்னா அவருடைய உரையை கேட்டவுடனே உணர்ச்சி பங்குற அளவுக்கு கூட இல்லை, சாதாரணமாக தான் பேசுகிறாரு. பட் அந்த மக்கள் அந்த காயம்பட்டு அந்த சிங்கள மக்களால் அவங்க அவதிப்பட்ட மக்களுக்கு அது உண்மையிலே மிகப்பெரிய ஒரு வீரியமான உரையாக இருக்குது. அதனால தான் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, கூட்டம் கூட்டமாக அந்த அமைப்பில் வந்து சேர்ந்தாங்க, உயிர்களை அர்ப்பணித்தாங்க இல்லையா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பெண் புலிகள்னு சொல்லி ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா ஒரு அவங்க தான், ஈழ மக்கள் தான், பெண்களை. அதுவும் என்ன, ஏதோ வந்து இப்போ இராணுவத்தில் சேர்ந்தால் ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே போஸ்டிங் ஆகிட்டு சம்பளம் நல்லா வரும், அப்புறம் ரிட்டையர்ட் ஆனால் நமக்கு வந்து ஓய்வூதியம் வரும் அப்படின்ற வாழ்க்கை இல்லையே. நம்ம அதில் சேர்ந்துனா உயிர் கொடுக்க போகிறோம். இது யாருக்கும் வந்து அந்த மனசு வருமா? உயிர் கொடுக்கறதுக்காக போய் சேர்றாங்கன்னும் போது மனசு வரணுமா இல்லையா?
நான் இஸ்லாமிய சித்தாந்தங்கள் அடிப்படையில் அப்படியெல்லாம் நடந்திருக்கு. இஸ்லாமிய போர்களில் வந்து உயிரை கொடுக்கறதுக்காக, அதாவது அது நபிகள் நாயகம் காலத்துலேயும் சரி, அது பிற்பாடு காலங்கள்லேயும் சரி, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து அந்த போரில் நான் போய் கலந்துக்கிறேன், அப்படி இந்த போரில் நான் போய் கலந்துக்கிறேன்னு சொல்லி இளைஞர்களும் பெரியவர்களும் போய் போட்டி போட்டுட்டு கலந்துக்கிட்ட வரலாறுலாம் நம்ம படிச்சிருக்கோம், இஸ்லாமிய வரலாறுகள். இங்கே வந்து நிகழ்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது போல் ஒரு எதுவும் இல்லாமல் ஒரு இனத்துக்காகவே வந்து இப்படி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சாதாரணமாக நம்ம கணக்கிட முடியாது. இந்த வரலாறு நம்ம தொடர்ந்து பேச பேச தான் என்ன ஆகும்னா, நாளைக்கு வரக்கூடிய இளைஞர்கள் கூட அதை படித்து அவங்க ஒரு வரலாறு படைக்கணுன்ற ஒரு எண்ணம், உத்வேகம் ஏற்படும்.
அதே போல அந்த கரும்புலிகள் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. அங்க கரும்புலிகளா ஒருத்தர் ஆறாங்கன்னாலே அவங்க சாகதான் போறாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஒரு
இல்லைம்மா, அதில் கரும்புலிகள் இருக்குது, பெண் புலிகள் இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாருமே சாகத்துக்கு தான் வராங்க. ஏன் அரசியல் பிரிவு இருக்குது பார்த்தீங்களா? நான் என்ன சொல்கிறேன், அரசியல் பிரிவு சைனைடு குப்பியை கழுத்தில் போட்டு தானே போகிறான். அவங்கக்கிட்டே இருக்கக்கூடிய ஈழ மக்கள் அந்த அந்த போராளிகள்கிட்டயே பார்த்தீங்கன்னா அரசியல் பிரிவு கூட சைனைடு குப்பியை வச்சுக்கிட்டு தானே போகிறான். கரும்புலிகள் மட்டும் இல்லை, எல்லாருமே அந்த மாதிரி தானே. அதை வாழ்வா சாவான்னு சொல்கிறோம் இல்லையா, ஒன்று வாழணும் இல்லை வெல்லணும், இந்த முடிவோடு தான் அந்த அமைப்பை கட்டியிருக்காங்க. அப்போது அது போன்ற அர்ப்பணித்த ஒரு நபர்களுக்காக நடத்தப்படக்கூடிய இந்த நிகழ்வு தான் மாவீரன் நாள் நினைவு நாள் அப்படின்னு நடத்துகிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் சீமான் அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் அதை பேசு பொருளாக, இனி நம்ம கூட பேசணும்னு சொன்னால் அந்த மாதிரி ஒரு, ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து எங்கன்னா ஒரு அரங்கத்தில் இல்லைன்னா ஒரு 10 பேர் 20 பேர் கூடி இல்லை ஒரு புகைப்படம் வச்சு அந்த புகைப்படத்துக்கு சல்யூட் அடித்து இப்படி தான் இருந்தது. அது பிரம்மாண்டமாலாம் பண்ண முடியல. அதுக்கு அரசு மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை ஏவுவான். ஆனால் இந்த முறை வந்து இலங்கையில் வந்து மாவீரர் நாளை வந்து எப்படி செய்வாங்கன்றது தெரியல. ஏன்னு சொன்னால் ஒட்டுமொத்த இலங்கை தமிழர்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பிரதமருக்கு தான் வாக்களிச்சே இருக்காங்க. அப்படிங்கும்போது அதை அனுமதிக்கிறாரா அல்லது அதை அடக்குமுறை கொண்டு ஒடுக்கிறாரான்றது தெரியல.
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. பெரிய பேனர் வைக்கக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்க. வீட்டிலேயே வச்சு நீங்க கும்பிட்டுக்கலாம், பொது வெளியில இந்த மொத்தமா சேர்றது அந்த மாதிரி எதுவும் பண்ணாது.
இல்லை, பொது வெளியில் கொண்டாடக்கூடாதுன்னா அதான் அடக்குமுறை. வீட்டில் வச்சு கொண்டாடணுன்ற அது இது இல்லையே.
இப்போ அங்கே இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்குது. தமிழ்நாட்டில் இந்த நாள் குறித்து இன்றைய இளைஞர்கள் தெரிந்து கொள்ளணும், தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எதுக்காக அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை, ஒட்டுமொத்த தமிழினமும் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன்னா அர்ப்பணிப்பு, உயிர் அர்ப்பணிப்பாச்சம்மா. உயிர் அர்ப்பணிப்பை வந்து நீங்கள் தெரிஞ்சிக்கலைன்னா அப்புறம் நீங்கள் அது வாழ்கிறதுக்கே தகுதியற்றவர்களாகிறீங்களே. அதாவது ஏதோ வந்து சும்மா அரசியலுக்காக தியாகம் பண்ணார், உழைச்சார், கஷ்டப்பட்டார், அது வேறு விஷயம். உயிர் அர்ப்பணிப்பெல்லாம் யாராக இருந்தாலும் சரி, அது எந்த இனத்துக்காக, மொழிக்காக, மதத்துக்காக, உயிர் அர்ப்பணிப்பு என்பது சாதாரணமானது இல்லை. அது அதனால் அந்த உயிரை அர்ப்பணித்து நடத்தக்கூடிய அந்த நிகழ்வை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மட்டும் இல்லாமல் நீங்கள் அதை உணரணும், மனசால் உணரணும். ஏன் இந்த அளவுக்கு வந்து அந்த புலிகள் வந்து இப்படி ஒரு அமைப்பை கட்டமைச்சு, இந்த அமைப்பில் வந்து அவங்க நினச்சிருந்தால் கடைசி கடைசி காலகட்டங்களில் வந்து பேச்சுவார்த்தை மூலியமாக அவங்களுக்கு உண்டான சுகமான வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துக்கலாம் இல்லைங்களா? எனக்கு தெரிஞ்ச புலிகளில் முக்கியமான நபர் சொன்னார், அவர் மேதகு அவருக்கே வந்து கடைசி நேரத்தில் ஒரு இது வந்தால் நீங்கள் வந்து நாட்டை விட்டு போயிடுங்க, நாங்கள் இந்த போரை நிப்பாட்டிடுறோம் அப்படிங்கும்போது அவர் சொன்னாராம், எப்படி இத்தனை பேர் இந்த மண்ணுக்காக இந்த விடுதலைக்காக மாண்டு இருக்காங்க, நான் இங்கேருந்து ஓடி போய் ஏதோ ஒரு நாட்டில் வாழணுமா, வேண்டாம், நான் போராடி கடைசியாக நான் இங்கே வீரச்சாவு இங்கே தான் சாவேன்னு சொல்லி அவர் இறுதி வரையிலும் அங்கே தான் இருந்தார். ஏன்னா அவர் வெளியே போகிறதுக்கு உண்டான அத்தனை வாய்ப்புகளும் இருந்ததாகவும் அதை வந்து அவர் மறுத்து இருக்கார். அப்போ அது போன்ற ஒரு அர்ப்பணிப்பு நிறைந்த ஒரு நாள் தான் மாவீரர்கள் நாள்.
ரொம்ப என்ன சொல்றது, பிரமிக்க வைக்க நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.